lagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு திராவிடமா தமிழ் தேசியமா அப்படிங்கிற இரண்டு விதமான கோட்பாடுகளோடு இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் போய் கொண்டிருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருக்குது, எதிர்கட்சியாக எடப்பாடி பழனிசாமி செயல்படுகிறாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு லெவலே அடித்து தரமட்டமாக்குற அளவுக்கு சீமான் எதிர்கட்சிங்கிற வரிசையில் வந்து விடுவாரோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அதுக்கு தந்தா போல தமிழ்நாடு முழுவதுமாக ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி பேசணுங்கிற அக்கறையோ கோட்பாடோ எதுவும் கிடையாது. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை, வேளாண்மைத்துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை இது போன்ற முக்கிய துறைகளில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த இடத்திலையும் சுட்டி காட்டி பேசவில்லை. ஏனென்று சொன்னால் இதே துறைகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அப்படிங்கிறத தாண்டி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியில இந்த வேளாண்மை துறையில தான் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்தது. வேளாண்மை துறையில பல்வேறு மாவட்டங்கள்ல அரசாங்க அதிகாரிகள் ரவுடிகள் போல செயல்படுகிறார்கள். அது போலதான் நம்ம எல் சுரேஷை பற்றியெல்லாம் செய்தி போட்டோம், சஸ்பெண்டு பல்வேறு விஷயங்கள் நடந்தது, முருகேசன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை போட்டோம், சங்கரலிங்கம் இன்னும் பல்வேறு அடியாட்களை வைத்துக் கொண்டெல்லாம் வேலை செய்கிறார்கள் என்று உள்ளிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். அப்ப தமிழ்நாட்டில் துறை ரீதியாக நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்ட இங்கு எந்த அரசியல்வாதிக்கும் தெம்பில்லை, திராணி இல்லை. அதை நம் போன்ற பத்திரிகையாளர்கள் தான் சொல்லுகிறார்கள். PUTHUKKOTTAI மாவட்டத்திலே RR company நடத்தக்கூடிய திருமயம் பகுதியில் நடந்த கல்குவாரிகளை எதிர்த்து போராட்டம், ஆர்ப்பாட்டம், மனு என்று கொடுத்த jagabarali என்ற ஒரு சமூக ஆர்வலரை லாரி ஏற்றி கொலை செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சம்பவத்திற்கு 4 பேரை கைது செய்திருந்தாலும் கூட விவசாய சங்கத்தினுடைய அமைப்பாளர்கள் எல்லாமே, தலைவர்கள் எல்லாமே, அதனுடைய பொறுப்பாளர்கள், விவசாயிகள் எல்லாமே இன்று வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். PUTHUKKOTTAI யில விவசாய சங்கத்தினுடைய குறைதீர்ப்பு கூட்டத்தில் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், கனிம வளத்தின் சம்பந்தப்பட்ட சமூக ஆர்வலர்கள் மீது மனு போடுகிறவர்களையோ அல்லது புகார் தெரிவிக்கிறவர்கள் மீதையோ லாரி ஏற்றி விட்டு கொள்றது, மிரட்டுறது, உருட்டுறது போன்ற சம்பவங்களை இந்த KALKUVARI முதலாளிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ மலையடிப்பட்டிங்கிற கிராமத்தில் ஒரு 200 அடியில் ஒரு பள்ளம் இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம போட்டிருந்தோம். அந்த மலையடிப்பட்டிக்கு பள்ளிக்கூடத்துக்கு தேவையான ஒரு 4 ஏக்கர் நிலம் எங்க அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். நம்ம அந்த செய்தியெல்லாம் சொன்னோம்னா பேசணும்னா நம்மளை தீவிரவாதிங்கிறாங்க. ஏங்க, உண்மையை எழுதுறவனுக்கும் உண்மையை சொல்றவனுக்கும் பேர் தீவிரவாதின்னா பரவாயில்ல, நீங்க தீவிரவாதின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இது போன்ற வன்மமான சம்பவங்கள் எல்லாம் ஆங்காங்கே பல இடங்கள்ல நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இங்கு தமிழ் தேசியமா திராவிடமா என்று கொள்கை ரீதியாக அவர்கள் பேசிக்கொண்டு இருப்பதனால் விமர்சனம் அதை பற்றியே எழுகிறது. கனிம வள கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முக்கியமா எல்லா மாவட்டத்தை விட அதிகமா PUTHUKKOTTAI மாவட்டத்துல தான் உதவி இயக்குனராக கனிமம் மற்றும் சுரங்கத்துல வந்து உதவி இயக்குனராக PUTHUKKOTTAIக்கு வரணும்னு தான் துடிப்பாங்க. அந்த நார்த்தாமலை பகுதியிலிருந்து திருமயம் பகுதியிலிருந்து பல இடங்கள்ல நம்ம KALKUVARIயை பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான ஆழம் போய்கிட்டே இருக்கு.
அப்போ புது இடத்த ஒரு இடத்த வாங்கணும்னாலும் 10 லட்சத்துக்கு 15 லட்சத்துக்கு எவ்வளோதான் குறைச்சி இவங்க கோடிக்கணக்கில் சம்பாதிப்பாங்களாம் இந்த KALKUVARI முதலாளிகள். ஆனால் 20 லட்சம் 30 லட்சம் ஏன் 1 கோடி ரூபாய்க்கு போட்டு வாங்கிக்கிங்களே, கோடி கோடியாக கொள்ளையடித்து ஆந்திராவிலே சொத்து சேர்த்து கொண்டு இருக்கிற போக்கெல்லாம் இருக்கிறது. இதனையெல்லாம் கண்டித்து யாரும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று நடத்தவில்லை. இன்னும் சொல்ல போனா PUTHUKKOTTAI மாவட்டம் மலையடிப்பட்டிங்கிற கிராமத்துல கண்ணிறந்த பெருமாள் கோவிலுக்கு தென்புறமாக இருக்கக்கூடிய KALKUVARI அளவுக்கு அதிகமாக ஆழம் போயிருக்கு போகலங்கிறது ஒரு விஷயம். மணலை வந்து பர்மிட் இல்லாமல் அள்ளுறாங்க. அப்போ தொடர்ந்து நம்ம ஆர்ஐக்கு நம்ம தொடர்பு கொண்டு சொல்றோம், தகவலை அரசு அதிகாரிகளுக்கு நம்ம தகவல் சொல்றோம், நடவடிக்கை எடுக்கிறாங்கிறாங்க, பாராட்டுறோம். அதே நேரத்தில் PUTHUKKOTTAI மாவட்டத்தில் சிறந்த மாவட்ட ஆட்சியராக அருண் IAS அம்மையார் அவர்களை நம்ம வணங்குறோம், மதிக்கிறோம், உரிய நடவடிக்கை எடுக்கிறார். இதே போல அனைத்து மாவட்டத்தில் உள்ள மாவட்ட ஆட்சியரும் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? அப்ப இந்த திராவிடமா தமிழ் தேசியமா என்று அரசியல் பேசுகிற இவர்கள் தமிழை காட்டுமிராண்டி என்று இவர் பேசினார், யாரு? ராமசாமி அவர்கள் பேசினார், ஈவேரா ராமசாமி பேசினார் என்று சீமான் அவர்கள் சொல்லுகிறார்கள். உண்மையாகவே திராவிடம்னா எனக்கு என்னன்னு தெரியாதுங்க. என் போன்றவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் திராவிடம் இதுதான் என்பதை விளக்க வேண்டும். ஒரு கூட்டம் போட்டு மேடை போட்டு பெரியார் வந்து காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார், ஆம், எதற்காக சொன்னார் அப்படிங்கிற ஒரு விளக்கம் சொல்லணும். பெண்களுக்கு தாலி வேலி என்று சொன்னார் என்று சீமான் பேசியிருக்கிறார், அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது என்று சீமான் சொல்லுகிறார், விடுதலை புத்தகத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள் ஏற்றிலே. ஆம், தாலி பெண்களுக்கு வேலி என்று பெரியார் சொன்னார், இதுதான் காரணம், இதற்காக வேண்டி ஓட்டு போடுங்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் பரப்புரையிலே சொல்ல வேண்டும் என்று சீமான் சொல்லுகிறார். மாற்று கருத்தே இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் அதற்குண்டான விளக்கத்தை தர வேண்டும், சொல்ல வேண்டும், பேச வேண்டும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்துல நீங்க வந்து குழந்தை பெற்றுக்கணுமா, நீங்க வந்து கருப்ப பையன் நீக்கிருங்க அப்படின்னு ஈவேரா ராமசாமி பேசினார் என்று சீமான் சொல்லுகிறார். ஆம், கர்ப்பப்பையை நீக்கிக் கொள்ளுங்கள் என்று பெரியார் ராமசாமி அவர்கள் சொன்னார், இதுதான் காரணம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினர் சொல்ல வேண்டும். ஏன்னா இவர் சொல்றதுக்கு இவர் சொல்றவங்க வந்து பதில் சொல்லணும். அதை விட்டுவிட்டு நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி போன ராஜீவ்காந்தி அவர் எப்படியெல்லாம் பெரியாரை தட்டியிருப்பாரு, திராவிடத்தை பேசியிருப்பாரு, அவரெல்லாம் போய் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சொம்பு தூக்கி கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்துல நான் இழிவா பேசலைங்க, நான் ஒருபோதும் திராவிட முன்னேற்ற கழகத்தை இழிவா பேச மாட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆட்சியை கொண்டு வந்தது மக்கள், அப்ப மக்களை திட்டுறது மாதிரி இந்த ஆட்சியில நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டணும், தவறுகளை சுட்டி காட்டணும், நல்லதுகளை பாராட்டணும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சது மகளிர் உரிமை தொகை கொடுத்தீங்க, இலவச பேருந்து திட்டத்துல எங்கே ஏறினாலும் 5 ரூபான்னு சொன்னா டீசல் பெட்ரோலுக்காவது ஓட்டுநர் நடத்துனர் சம்பளத்துக்காக ஆகும். எவன் பேச்சே கேட்டுக்கொண்டு நீங்க இந்த அளவுக்கு பண்ணிட்டீங்கிற விஷயத்தை நம்ம அடிக்கடி சொல்லிட்டு வரோம். அதே நேரத்தில் உதயநிதி அவர்களுக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சர் பதவி கொடுத்திருந்தால் நிச்சயமாக அவர் வந்து கார் ரேஸுக்கெல்லாம் பண்ணாம உள்ளாட்சியில பெரிய அளவுக்கு கவனம் செலுத்தி உள்ளாட்சி ஒரு நாள் ஒரு உள்ளாட்சி நல்லா இருந்தால் தான் அந்த நல்லாட்சியாக இருக்கும் என்று ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். அவரும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தவர் தான். யாரோ தவறா சொல்லி கொடுத்து அவருக்கு வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர்னு கொடுத்து விளையாட்டா போயிருச்சு. அவர் விளையாட்டுத்துறையில என்ன சாதிச்சார்? ஒண்ணுமே கிடையாது. வறுமை போச்சா? கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டது தடுக்கப்பட்டுச்சா? பல சமூக ஆர்வலர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், அது தடுக்கப்பட்டதா?
ரெண்டு குளத்துக்குள்ள ரோடு போட்டுக்கிட்டு கல்குவாரியிலேருந்து கல் ஏற்றிட்டு போறாங்களா, அது தடுக்கப்பட்டுச்சா? மலையடிப்பட்டிங்கிற கிராமத்தில் 200 அடி பள்ளம் இருக்கு, அதை மூடணும்னு சொல்லி மனு போடுறோம். இதுவரையிலும் எந்த விதமான நடவடிக்கை எடுத்தாங்களா? எப்படி அந்த 200 அடி பள்ளம் போணுச்சு? வீரப்பன்கிற ஒரு அனுமதி இல்லாம உடைச்சாரா? சுவேதாங்கிற நிறுவனம் அனுமதி இல்லாம பண்ணுச்சா? கேள்வி கேட்கிற கேள்விக்கு பதில் உண்டா? எந்த கேள்வியும் கிடையாது. கேள்வி கேட்டாலும் பதில் இல்லை. கேள்வி கேட்கிறவங்களையும் தீவிரவாதின்றது. ஏன் சொந்த ஊர்ல என்ன அப்படிதாங்க பேசுவாங்க, தீவிரவாதின்னு தான் சொல்லுவாங்க. என்ன 200 அடி ஏன் பள்ளம் போணுச்சுன்னு கேட்டால் தீவிரவாதி. ஸ்கூலுக்கு 4 ஏக்கர் நிலம் வேணுமேனு கேட்டால் தீவிரவாதி. ஒரு பொதுநல விஷயத்துக்கு சாராயத்தை ஒழிக்கணும்னு நான் போராடின காலகட்டத்தில் மகளிர் மன்றங்கள் தான் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஆண்கள் எல்லாம் எனக்கு எதிராக இருந்தார்கள். ஏன்னா 20 ரூபாய்க்கு பாக்கெட் கிடைக்கும், 70 ரூபாய்க்கு போய் சரக்கு குடிக்கணும். அப்போ 2005க்கு முன்னாடி. அப்போ உண்மையாக பொதுநலத்தோட கொஞ்சமாவது நம்ம இருந்தோம்னா அதையும் தகர்த்தறிந்து நம்மளை தீவிரவாதிங்கிறது. சரி, என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. ஆனாலும் கூட இந்த PUTHUKKOTTAI மாவட்டத்தில் jagabarali என்ற ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். லாரி ஏற்றி விட்டு கொண்டிருக்காங்க. அதே போல ஒரத்தநாடு ஊராட்சி ஒன்றியத்தில் என்ன சாமி திருப்பதி என்கிறவர் மண்டலக்கோட்டைங்கிற ஒரு ஊராட்சியினுடைய ஊழல் முறைகேடுகள் அப்படிங்கிறத தாண்டி பல்வேறு பிரச்சனைகளுக்கு அவர் முன்னின்று பல்வேறு விஷயங்களை கேட்டிருக்கார். அவரையும் நீங்க தகாத முறையில இரவு நேரத்தில் அடிச்சிருக்காங்க, இறந்து போயிருக்காரு. கொலைன்னு இவங்க செய்யல, அடிச்சிருக்காங்க, இறந்து போயிட்டார். ஏன்னா அப்போ ஒரு உயிர் போயிருச்சு. அந்த குடும்பத்துக்கு நீங்க வந்து அரசு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவனுக்கு நீங்க வந்து 10 லட்ச ரூபா தரும் பொழுது ஒரு சமூக ஆர்வலராக இயற்கை விவசாயியாக மண்டலக்கோட்டை பகுதியில் இருந்தக்கூடிய சாமி திருப்பதி என்பவர் இறந்திருக்கிறார். அவர் வந்து தாக்கியிருக்காங்க, இறந்திருக்கார். கொலைன்னு செஞ்சா நேருக்கு நேராக கொலை பண்ணதான். அது வந்து விசாரணையில் இருக்கு. அது கொலையா அல்லது வந்து தாக்கப்பட்டதா அப்படிங்கிறது விசாரணையில் இருக்கு. ஆனாலும் அவர் இறந்திருக்கிறார். அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அரசு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அரசே எடுத்து அவங்கள எடுத்து எடுத்து படிக்க வைக்கணும். முழுக்க வேலை கிடைக்கிறவர்களையும் திருமணம் ஆகிறவர்களையும் அவங்களுக்கு எல்லா செலவும் பண்ணணும். அதே போல PUTHUKKOTTAI மாவட்டத்தில் jagabarali என்பவருக்கு 2 பெண் பிள்ளைகள் இருப்பதாக சொல்லப்படுது. அவருடைய குடும்பத்தாருக்கு 50 லட்சம் பணத்தை கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு தேவையான படிப்பு வசதி எல்லாம் செய்து கொடுத்து அரசாங்கத்துல வேலை கொடுக்கணும். அதே கனிம வள உதவி இயக்குனராக அந்த ஜகபர் அலியோட மகளுக்கு நீங்க கனிம வள உதவி இயக்குனர் பதவி கொடுக்கணும். அப்பதான் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவதை தடுக்கலாம். முற்றிலுமாக ஒழிப்பது என்பது சாத்தியமில்லை. ஒருத்தர் KALKUVARI வச்சிருக்காருன்னா அவருக்கு கீழே ஒரு 1000 பேர் வேலை பார்ப்பாங்க, 5000 பேர் வேலை பார்ப்பாங்க. லாரி, கிளீனரு, போக்குவரத்து எல்லாமே இருக்கும். ஒரு KALKUVARIயை மொத்தமா நம்ம நிறுத்தணுங்கிற அவசியமே நமக்கு கிடையாதுங்க. ஆனால் அளவுக்கு அதிகமா போகுதுங்கிறத தாண்டி அதை கட்டுக்குள்ள கொண்டு வரணும். சரி, இவங்க இந்த அளவுக்கு அதிகமாக கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்களே, 4 பேர்த்துக்கு செய்யறாங்களான்னா அதுவும் கிடையாது. சத்தியசீலன் என்ற ஒருவர் PUTHUKKOTTAI மாவட்டத்தில் உதவி இயக்குநராக இருந்தார். அதுக்கப்புறம் பெரம்பலூருக்கு போனார். PUTHUKKOTTAIயில சோழியை முடிச்சிட்டார், எல்லா KALKUVARIயும் சோழியை முடிச்சுட்டு அடுத்தும் பெரம்பலூருக்கு போனார். பெரம்பலூர்ல இருக்கக்கூடிய மலைக்குன்றுகளை எல்லாம் அடித்து நொறுக்கி பெரிய அளவுக்கு பண்றார். கிட்டத்தட்ட 10,000 ஆண்டுகளுக்கு முன்பாக உருவான மலைக்குன்றுகளை அடித்து நொறுக்குவதில் பெரும் சிங்கம் போல இருந்து கிங்கா இருந்து பெரும் பெரும் மலைகளை எல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு வேற பக்கம் வேலைக்கு போயிட்டார். ஏன்னா அப்ப தொடர்ந்து இந்த ஊழல் முறைகேடுகள் எல்லாம் இந்த வகையில நடந்து கொண்டிருக்கு. இதனெல்லாம் சீமான் கேட்க மாட்டார். அவர் வந்து ஆர்ஆர் கம்பெனியா இருக்கட்டும், ஏன்னா வைகுண்டராஜனா இருக்கட்டும், எல்லா கம்பெனிகள்லையும் பணம் வாங்கி கொழுத்த பணக்காரன் ஆகிவிட்டார் சீமான். ஏன்னா அந்த சீமான் வந்து இப்ப பெரியார் எடுக்கிறார். 15 ஆண்டு காலத்திற்கு மேலாக, ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாது. தந்தை பெரியாருடைய பேரன் என்று தன்னை பீத்துக் கொள்வார். சாதி என்னும் சாக்கடையை ஒழிப்பேன் என்பார். ஆனா சாதி பார்த்து தான் பொறுப்பு போடுவார். நகர்ப்புறத்துக்கு போனா சாதியை ஒழிப்பேங்கிறது, கிராமத்துப்புறத்துக்கு போனா சாதி பெருமையை பேசுறது. உள்கட்டமைப்பும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது. பெரியார் அதெல்லாம் பெரிய இப்ப சீமானுக்காண்டி நம்ம வந்து பெரியாரை எதிர்க்கலைங்க. பெரியார் என்பது தமிழ்நாட்டிற்கு தேவையில்லாத ஒன்று அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஏன்னு கேட்டீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை விட, வள்ளலாரை விட பெரிய அளவுக்கு பகுத்தறிவு சிந்தனைகளையோ ஆன்மீக அரசியலையோ பசும்பொன் முத்துராமலிங்கர் கொண்டு வந்தார். அது போல யாரும் கொண்டு வர முடியாது. சீமான் மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போம்பார். அதாவது பள்ளியில படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சீருடை என்று எதற்கு கொடுக்கிறார்கள்? சாதி மதம் என்று எதுவும் வெளிப்பட்டு விடக்கூடாது. அதனால தானே சமத்துவம் என்பது வேண்டும். எப்படி அரசு பள்ளியிலே இருக்கக்கூடிய பள்ளி மாணவிகள் எதற்காக அந்த முகத்தை மறைச்சுக்கிட்டு எதுக்கு இந்த குர்கா மாதிரி இது மாதிரி கருப்பு துணி போட்டுட்டு ஏன் போறாங்க? அதை தடுக்கிறதுக்கு ஏதாவது சீமான் பேச முடியுமா? பன்னிக்கறி தின்னுட்டு ஜிம்முக்கு போன்னு சொல்ல முடியுமா? பன்னிக்கறி தின்னுட்டு முருகன் கோயிலுக்கு போ, சிவன் கோயிலுக்கு போன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா பன்னிக்கறி முஸ்லீமுக்கு ஆகாது. அதனால சீமான் பேச மாட்டார். சீமான் போல ஒரு வக்கிர புத்தி உள்ள அரசியல்வாதியை யாராலும் பார்க்க முடியாது. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம ஒன்றும் ஆதரிக்கல, பாஜக ஒன்றும் ஆதரிக்கல. நடுநிலையான அரசியல் என்பது இப்போதைக்கு யாருமே செய்ய முடியல. ஒரே ஒருத்தர் தான் இருக்கார், நல்ல கண்ண ஐயா மட்டும்தான் இருக்கார். அவருக்கும் வயசாயிருச்சு. இன்னும் அவர் நிறைய ஆண்டுகள் அவர் வந்து வாழணும், நல்ல மனுஷன். அதுபோல தமிழ்நாட்டில் நல்ல அரசியல்வாதின்றி எங்கு விரல் விட்டு சொல்லிக் கொள்ள முடியாது. ஏன்னா முஸ்லிம் அதாவது மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள்லாம் சொல்லுவாங்க, சாதி மதம் என்பது அவரவர்களுக்கு ஏற்புடையது. ஆனால் இன்னொரு சாதியை வளர்க்கணுங்கிறதுனால இன்னொரு சாதியை அமுக்கணுங்கிற நோக்கம் வேண்டாம். கலப்பு திருமணம் ரெண்டு அம்மா அப்பா சம்மதிச்சா கலப்பு திருமணம் பண்ணுவாங்க. ஒருவேளை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா, ரெண்டு அம்மா அப்பா ஏத்துக்கிட்டா அது வேற விஷயம். ஆனால் அரசாங்கமே அதற்கு ஊக்குவிப்பது பணம் கொடுப்பது என்பது அது ஏற்புடையதல்ல. அப்ப அரசாங்கமே பணம் கொடுக்குதுன்னா இந்த ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போனோம்னா நமக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லி இழுத்துட்டு விடுவான். ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு ஓடுனா அவங்க அம்மா அப்பாவோட மனசு எந்த அளவுக்கு வேதனைப்படும், காலங்காலத்துக்கு அது களங்கத்தை ஏற்படுத்தும். அப்ப அரசாங்கம் வந்து கலப்பு திருமணத்துக்கு வேலை வாய்ப்பு, கல்வி தகுதி இதெல்லாம் கொடுக்கறத முதல்ல நிப்பாட்டணும் அப்படிங்கிற ஒரு நடுநிலையான கருத்தை ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் சொல்கிறார். ஆக நடுநிலையான கருத்தை சீமான் சொல்ல முடியுமா? முழுக்க முழுக்க முஸ்லீமுக்கு ஆதரவா நீங்க பேசுறீங்களே சீமான் அவர்களே, உங்களுக்கு ஒரு ஓட்டு ஹிமாயின் முதல்ல ஓட்டு போடுவாடா, அவருடைய குடும்பத்துல உள்ளவர்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட்டாங்கன்னு சத்தியம் பண்ணி அடிச்சு அந்த குர்ஆன் புத்தகம் இருக்குல்ல அதை வச்சு சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், போட்டிருக்க மாட்டாங்க. அதனால சீமான் வந்து நடுநிலை அரசியலை செய்ய வேண்டும். இப்ப இடையில சொல்றா சாதி நடுவுலே தான் வந்துச்சு, நீ கூட தான் நடுவுல வந்து நடுவுல போயிடுறியா? சாதி இன்னும் சாக்கடையை ஒழிப்பேன் பாரு. சாதியை ஒழிச்சுவிட்டு இங்க ரெட்டியார் நாயக்கனும் ஆதிக்கம் பண்றாங்களே. தமிழ்நாடு முழுவதுமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில 7க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள், தெலுங்கு அமைச்சர்கள் இருக்கிறார்கள். இது சீமான் சொல்றதுக்காண்டி நாங்க சொல்லலை, நம்ம ஆரம்பத்திலே நம்மளும் சொல்லிட்டு இருக்கோம். அதனால சாதி என்னும் சாக்கடை ஒழிப்பேன், மதத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொன்னா எதை ஒன்றையும் அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது, புதைக்க முடியாது, கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நம்புறவனை மட்டும் நீங்க நம்புங்க.
எவன் ஒருவன் எதை ஒழிக்க வேண்டும் என்று புறப்படுகிறானோ அவன் வளர்ந்து கொள்வான், உங்களை அமுக்கிவிட்டு அவன் வளர்ந்து கொள்வான். அதுதான் உண்மை. அதாவது ஈவேரா ராமசாமி அவர்கள் சாதியை ஒழிப்பேன்னாரு, சாதியை அழிப்பேன்னாரு. அவர் சாதியை வளர்த்துக்கிட்டாரு, அவர் வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்கிட்டாரு. ஏன்னா கலைஞர் ஐயா அவர்களும் தான் சாதி வந்து இருக்காது அப்படிம்பாரு, சாமி கும்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு மஞ்சள் துண்டு போட்டுக்குவாரு. நடுத்தர அரசியலை, நடுநிலையான அரசியலை இங்கு யாரும் செய்யவில்லை. ஆரிய பாப்பாத்தியாக இருந்தாலும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அனைத்து சமுதாய மக்களையும் அனைத்து மத மக்களையும் ஒருங்கிணைத்து என்ன ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்தார். எதையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார். அதுபோல அரசியல் செய்யக்கூடிய ஆட்கள் இங்கு யாரும் கிடையாது. சீமான் நாவடக்கத்தின் மூலமாக அரசியல் செய்யணும். 28 கிலோ வந்து எனக்கு பிரபாகரன் கறி கொடுத்தாருன்னு சொல்றதை எப்படி இப்படி அண்ட புழுகெல்லாம் புழுகிட்டு வேற கேள்வி இருந்தாங்களே. அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி, நான் பிரபாகரன் எங்க பார்த்தேன், அப்புறம் என்ன மையத்துக்கு 28 கிலோ கறி எனக்கு கொடுத்து விட்டாருன்னு சொன்னா வந்து ஐயா பிரபாகரன் அவர்கள் வந்து சாப்பாட்டு ராமனா இருந்தாரா, 6 மாசம் தூங்குறதா 6 மாசம் திங்கிறதா இருந்தாரா அப்படி என்று மக்கள் நம்ப வேண்டும் என்று நினைத்தாரா? ஆக சீமான் வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய துறை ரீதியான ஊழல் முறைகேடுகளை எந்த இடத்துலையும் சுட்டி காட்டல. அப்படியெல்லாம் சுட்டி காட்டாம முழுக்க முழுக்க இவர் வந்து முஸ்லீமுக்கு ஆதரவா பேசுறது, கிறிஸ்தவருக்கு ஆதரவா பேசுறது. சரி, கிறிஸ்தவர் தான் உங்களுக்கு ஓரளவு ஓட்டு போடுறாங்க, முஸ்லீம் ஓட்டு ஒரு ஓட்டு கிடைக்குமா? வாய்ப்பு இருக்கா? கிடைக்காது. ஏன்னா பாஜகனுடைய இறக்குமதியாக இப்ப சீமான் பேசி கொண்டு இருக்கிறாருங்கிறாங்க. நீங்க தொடர்ந்து இது போல செய்து கொண்டிருந்தீர்களானால் உங்களுக்கான உள்கட்டமைப்புகள் இங்க எதுவுமே இல்லை. இப்ப நல்லா தெரிஞ்சுங்க, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக பல பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து கிளம்பி போயிட்டாங்க. காத்திருப்பு பட்டியவர்கள் இருக்கிறாங்க 2 லட்சம் பேர். அவங்களையாவது நீங்க உள்ள சேர்க்கிறீங்களா சீமான் அவர்களே? பேசுறதில்ல. அப்ப சீமான் நடுநிலையான அரசியலை முதல்ல செய்ய கத்துக்கணும். சீமான் வந்து பேச்சாளர் தான். நாம தான் ஆரம்பத்துல இருந்தே சொல்றோம், சீமான் வந்து இந்த நாம் தமிழர் கட்சியை வழிநடத்தி கொண்டு போறதுக்கு உண்டான தகுதி கிடையாது. அவர் ஒன்லி பேச்சாளர் தான். இந்த கட்சியை வழிநடத்தி கொண்டு போகணும்னா அதுக்கு ஒரே ஆளு காளியம்மாள் போன்றவர்கள் இருக்கணும், வெற்றிக்குமரன் போன்றவர்கள் இருக்கணும். அவங்களும் வேற வேற பக்கம் அவர் திசை திரும்பி போயிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியை மட்டும் சீமான் வந்து பொதுச்செயலாளராக இருக்கணும், அவைத்தலைவராக ஒருத்தர் கொண்டு வரணும், பொருளாளராக ஒருத்தர் கொண்டு வரணும். அதிமுக போல அப்படி விதிமுறைகள் எல்லாம் பின்பற்றி அப்படி கொண்டு வரணும். சீமானையே இந்த ஒருங்கிணைப்பாளருங்கிற விதிமுறைகளை மாற்ற முடியாதா? மாற்ற முடியாது. ஏனென்று சொன்னால் இது அவருடைய கட்சி அல்ல. அவருடைய கட்சியா இருக்கும் பட்சத்துல அவர் வந்து மாத்தணும். அதே நேரத்தில் அந்த எதுக்கு எடுத்தாலும் இந்த சாதியை ஒழிப்பேன், அலுவலகத்துல வந்து நீ வந்து சாமி படம் வைக்கக்கூடாதுன்னு எதுக்கு சொல்ற சீமான்? உனக்கு என்ன தகுதி இருக்கு, நீ எதுக்கு சொல்ற? எந்த ஒரு அலுவலகத்திலையும் சாமி படம் இருக்கக்கூடாது. அப்ப பாஜக இதையும் ஆதரிக்குதா? நான் பாஜகவோட பி டீம் இல்லைங்கிறதுக்காக வேண்டி இப்படி சொல்றீங்களா? எந்த அலுவலகத்திலையும் அரசாங்க அலுவலகத்துல இயேசு படமும் இருக்கும், அல்லா படமும் இருக்கும், சரஸ்வதி படமும் இருக்கும், அல்லது சில படங்கள்ல இந்து அரசு படமா வச்சுப்பாங்க. அது அவங்களுடைய சௌரியம். நீ போய் அடுத்தவங்க சட்டிக்குள்ள எதுக்கு சீமான் கை விடுறீங்க? முதல்ல உன் மூக்க முதல்ல முதல்ல ஒழுங்கா சுரிஞ்சு விட்டுக்க. எதுக்கு எடுத்தாலும் மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போ, மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போன்ட்டு இந்த மக்களை வன்மமாக நீங்கள் பேசி கொண்டிருக்கிறீர்கள். நீங்க இப்போ ஈவேரா ராமசாமியை பத்தி பேசுங்க, அதுக்கு திமுக பதிலடி கொடுக்கும். ஏன்னா அதுல எங்களுக்கு ஒன்றும் உடன்பாடு கிடையாது. பெரியார் வந்து தமிழை காட்டு மிராண்டி என்று தான் சொன்னார். பெண்களுக்கு வேலி, தாலிக்கு தாலி என்பது வேலி ஏன்னா அப்படின்னு சொன்னார். கி வீரமணிலேருந்து வைகோவிலிருந்து ஏன்னா திருமாவளவன்லேருந்து தாலி அறுப்பு போராட்டம் என்று ஒன்றை செய்தார்கள்.
ஏன் வீரமணி பொண்டாட்டிக்கு தாலி இல்லையா? அவருடைய குடும்பத்தினர் உள்ளவர்களுக்கு தாலி இல்லையா? அவங்க பொண்டாட்டி இதை வந்து தாலி அறுக்க வேண்டியதானே? அவங்களே பின்னாடி வந்து தாலி எடுத்து கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த வேலைகள்லாம் செஞ்சாங்க. அப்பெல்லாம் சீமான் எங்க போனாரு? இப்போ 15 ஆண்டு காலத்திற்கு மேலாக என்னமோ வந்தான். தொடர்ந்து நீங்கள் பெரியாரை எதிர்ப்பதென்றால், ஈவேரா ராமசாமி எதிர்ப்பென்றால் அந்த வேலையை நீங்க நடுநிலையா கரெக்டா செய்யுங்க. அதை விட்டுவிட்டு மறுபடியும் அரசாங்க அலுவலகத்துக்குள்ள சாமி படம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த அதுக்கும் கிடையாது. அதாவது சாமி போட்டோ இருக்கும்போதே அவ்வளோ ஊழல் முறைகேடு நடக்குது. கொஞ்சம் பயந்தாவது ஊழல் முறைகேட்டை செய்யறான். அதையும் இல்லைன்னா அவ்வளோதான். எவன் சமூக ஆர்வலெல்லாம் மனு போட்டாலும் என்ன பண்ணாலும் அடிச்சு நொறுக்கி ஜகபரலியை கொண்டது மாதிரி எல்லாத்தையும் கொண்டு போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால சீமான் நடுநிலையான அரசியலை செய்ய வேண்டும். திராவிடமா தமிழ் தேசியமா என்கிற ஒரு அரசியல் போய் கொண்டு இருக்கிறது. இந்த அரசியலுக்கு மத்தியில் அரசாங்க அதிகாரிகள் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகளை செய்து கொண்டு போய் கொண்டே இருக்கிறார்கள். கடலூர் பகுதியை வெள்ளியம்புத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் ஊழல் முறைகேடு நடக்குங்கிறத நம்ம செய்தியா போறோம். PUTHUKKOTTAI மாவட்டத்தில் செங்களூர் ஊராட்சியில கனம்டாம்பட்டி கிராமத்துல கோழி பண்ணைகள் பல லட்சம் கோழி வளர்க்குறாங்க. அந்த ஈ வந்து பக்கத்து கிராமத்துக்கு பக்கத்துல தான் கிராமம் அங்கே போகுது. அதிகமாக நிலத்தடி நீரை உறிஞ்சி கொள்கிறார்கள். அதுபோல மலையடிப்பட்டில் இருக்கக்கூடிய KALKUVARI கூட இருக்கக்கூடிய மண்ணை வந்து அனுமதி இல்லாமல் அள்ளுறாங்க. அதுபோல் அருகில் இருக்கக்கூடிய சுவேதா நிறுவனம் அதுவும் தவறான முறையிலே பல்வேறு சம்பவங்கள் நடத்துகிறது. அதுபோல் தொடர்ந்து நம்ம பல்வேறு செய்திகளை தொடர்ந்து செய்தியாக கொள்கிறோம். சீமான் செய்கிற அரசியல் என்பது ஈவேரா ராமசாமியை மட்டும் பேசிட்டு இருக்காம தமிழ்நாட்டில் ஊழல் முறைகேடுகள் எங்கெல்லாம் நடக்குதோ அந்த பகுதியில் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் கடுமையாக முயற்சி செய்து அதற்காகவும் போராடினால் நம்ம வந்து பாராட்ட தயாராக இருக்கிறோம். எது எப்படியோ இந்த திராவிடமா தமிழ் தேசியம் என்கிற அரசியல் பரபரப்பாக அதுக்கு வந்து ஊடகங்கள் பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால இந்த வேளாண்மை துறையில ஊழல் முறைகேடு நடக்குதா அதை பத்தி எந்த மீடியாவும் காமிக்கிறது இல்லை. ஏன்னா டிபேட் அதில் தானே போயிட்டு இருக்கு, தமிழ் தேசியமா திராவிடமா அப்படின்னு போயிட்டு இருக்கிறதுனால முழுக்க முழுக்க அதே தான் கவனம் செலுத்துறாங்க. இந்த வேளாண்மை துறையில ஊழல் முறைகேடு, வேளாண் MRK பன்னீர்செல்வத்தோட உதவியாளர்கள் கோகுலு, பாலாஜி, என்ன இன்னும் 2-3 பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து தலா 1000 கோடிக்கு பணக்காரர் ஆகிவிட்டார்கள். கருப்பு பணம் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். வேளாண்மைத்துறை அமைச்சரோட உதவியாளர்கள், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருடைய உதவியாளர்கள், கே நேருவோட அரசு உதவியாளர்கள் தலா 1000 கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார்கள். இதனையெல்லாம் யார் கண்டுபிடிப்பது? ஆக ஊழல் முறைகேடுகள் என்பது தமிழ்நாட்டில் கடலாக ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அது திமுக கிடையாது, அதிமுக ஆட்சியிலும் இதை விட கூடுதலாகவும் நடந்திருக்கிறது. அதனால சீமானை வந்து அந்த பெரியார், அந்த ஈவேரா ராமசாமிங்கிற விஷயத்த ஓரளவு நீங்க பேசிட்டு அடுத்து தமிழ்நாட்டில் ஊழல் முறைகேடுகள்லாம் இருக்கிறத பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி எதையுமே கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா அவருக்கு பொதுச் செயலாளராக இருக்கிறதுக்கு உண்டான தகுதி எந்த வகையிலும் தார்மீக பொறுப்பேற்றுக் கொண்டு அவர் ஒதுங்கி இருந்தால் அவருக்கு நல்லதாக இருந்திருக்கும். அதனால இங்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியது எதிர்கட்சி வந்து எடப்பாடி பழனிசாமியா சீமானா அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கு. உண்மையாகவே சீமானுக்கு இது கை கொடுத்துருக்கு தான். ஆனா அலுவலகத்துல போட்டோ இருக்கக்கூடாதுங்கிறது ஒண்ணு, இது மாதிரிலாம் பேசக்கூடாது. அதே நேரத்தில் மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போகணும்லாம் பேசக்கூடாது. பன்னிக்கறி தின்னுட்டு ஜிம்முக்கு போகணும்னு சொல்லி, பன்னிக்கறி முஸ்லீமுக்கு ஆகாது, அப்ப அங்கேருந்து பணம் வராது. புரியுதுல உங்களுக்கு? அப்படியும் சீமானை வந்து பணம் பணம் என்ற ஒரு பண பித்து பிடித்து அழைகிறார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இங்க தமிழ்நாட்டில் எதிர்கட்சி எடப்பாடியா சீமானா, பழனிசாமியா சீமானா அப்படிங்கிற இடத்துல இருக்கும்போது சீமானை வந்து தொடர்ந்து மீடியாக்கள்ல பேட்டி கொடுத்துட்டு திமுகவை எதிர்த்து வருகிறார். அந்த இடத்துல திமுக எதிர்த்து பேட்டு கொடுக்கக்கூடிய வலிமை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. அந்த வகையில பழனிசாமியா சீமானா அப்படிங்கும்போது சீமான் கொஞ்சம் முந்தக்கூடிய இடத்துல இருக்காரு. பழனிசாமி முந்தக்கூடிய இடத்துல இருக்கணும்னா அம்மையார் சசிகலா அவர்களை பொதுச் செயலாளராக கொண்டு வந்தால் அதற்கான வாய்ப்பு இருக்கு, இல்லை என்றால் இல்லை. இனி வரும் காலகட்டங்களில் தொடர்ந்து இது போன்ற விமர்சனங்களை அச்சமின்றி சமரசமின்றி நம்ம தொடர்ந்து செய்தி வெளியிடுகிறோம். அதாவது lagaram TV சேனலை பார்க்கக்கூடியவர்கள் தொடர்ந்து ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.